அங்க ஊடையில கிடந்து பூந்துறவங்களை செருப்பால அடிச்சு வரட்டுமா?
விரட்டி அவனை நல்ல மாதிரி வாழ வைக்கணும். அவன் கேட்டு வர மாட்டேன்.
அவ புத்திய நேரம் ஆக்கி தரேன். கேழ்வார் பேச்சை கேட்டு சீரழிதான். உண்மையா இல்லையா?
ஆ.
ஏல இது வேண்டாம், இது எப்படின்னு ஒரு நப்பாசையில செவுட்டில் அடிச்சிருந்தேன்.
ஆமாம். ஆ.
கருப்பசாமி முழுசாவே அவளை எங்க சேரணுமோ அங்க சேர வச்சிருந்தேன். காலைல விழுந்துட்டு வரேன். கருப்பசாமி காலைல விழுந்துட்டேன், காப்பாத்தி தரேன்.
ஆ.
ஊடையில ஊடு சொல்லுதவன் இது நல்லா இருக்கா எனக்கு சொல்லுதா இல்லையா? அவளை என்ன செய்தவன்னு பாரு. உன் வாரிசை நல்லபடியா வாழ வச்சு தரேன்.
வாழ்க்கை நல்லா இருக்கும்ல. கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து இப்படியே இருக்கான்.
நான் சொல்றது புரியுதா? அவள் வாழ்க்கையை செம்மையா வாழ வச்சு தரேன்.
சரி.
நாம இஷ்டத்துக்கு கட்டி கொடுத்தாலுமே அவள் வாழ்க்கையை கொஞ்சம் வாழ முடியாம, நான் சொல்றது புரியுமா?
நானாக தான் பார்த்துட்டேன்.
உன் இஷ்டம் தான் சொல்றேன், அவ இஷ்டம்னு சொல்லல.
ஆமாம்.
கட்டி கொடுத்த வாழ்க்கையில 3வது மாசத்துல பிரிவினை, 1க்கு 3 தடவை வந்து உட்கார்ந்துட்டா.
உட்காந்துட்டு. ஆமாம், உண்மைதான்.
உண்மையா இல்லையா? கருப்பசாமி ஏன்னு கேட்டேன், வாழ முடியுமான்னு கேட்டேன், வாழ வச்சு தரேன்னு உத்தரவு தரேன், வாழ வேண்டாம்னு சொல்லலை.
வந்துட்டேன்.
அப்படி போகக்கூடிய இடமும் அந்த இடத்துல போய் பார்த்தேன், அங்கே வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தேன் கருப்பசாமி. அப்படி இருந்தாலும் 3 பேரோட இருக்கக்கூடிய பலன் இருந்தாலுமே அங்கே அந்த அளவுக்கு ஒரு பெருசாக தெரியல. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
நம்ம பிள்ளைய தான் கொஞ்சம் சீர்படுத்தணும்.
சரி.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
காப்பாற்றி தரேன்.
சரி.
கருப்பசாமி நம்பி வந்துட்டேன். அமாவாசை என்கிட்ட கொஞ்சம் வரணுமே, வர முடியுமாப்பா?
வரேன்.
ஞாபக மருதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கஷ்டப்படுதான்.
உண்மைதான்.
காலைல விழுந்துக்கோ.
மகா பிரச்சனையில் ரொம்ப வந்துட்டு.
ஒரு நேரம் இருக்கக்கூடிய யோசனை மறு நேரம் இல்லை. எங்கேயாட்டு போய் நின்றோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல புத்தி பேதலிக்கு. உண்மையா பையா? எல்லாத்தையும் மறக்கக்கூடிய சக்தியை கொடுக்க நீ கும்பிடக்கூடிய முருகபெருமான் உன் கூட இருக்க.
சரி.
கும்பிடுவாரா அவரை? சத்தமா சொல்லு, என்கிட்ட காதுல சொல்லுதாரா?
கும்பிடுறது.
அதனாலதான் சொல்ல வேண்டியிருக்கு. உண்மையா பையா? சரி, இன்னொரு தடவை காலைல விழுந்துக்கோ. ஆமா ஆமாங்கன்னு கேட்கணும்ல. இப்ப குடும்பத்துல இப்ப இல்லை, முன்னாடியே பிரிவினையை கொண்டு சொல்றாரு.
சரி.
எதையும் எந்த உறவுலையும் ஒட்டு உறவு இல்லாம தான் வாழ்ந்து வராங்க.
ஆமாம், அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கு. அப்படிதான் இருக்கு.
பிரிவினை சம்பந்தப்பட்டது ஆகிப்போச்சு.
சரி.
அப்படி கருப்பசாமின்னு சொன்னா நமக்கு யாரும் வேண்டாம்ங்கிற ஒரு ஒதுங்கி தான் வாழணும்னு சொல்றாரு. உண்மையாப்பா?
அப்படிதான் வாழ்ந்து.
அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். குலதெய்வ குற்றம் இருக்குமானா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை, தெய்வத்தோட குற்றம் இல்லை.
சரி.
மனிதருடைய கோளாறு அதிகமாக இருக்கு, மனக்கோளாறு அதிகமாக இருக்கு. இதெல்லாம் ஒரு நேரத்தில் அடிச்சு கொடுத்து கருப்பசாமி வாரிசை வாழ வச்சு உன்னுடைய புத்தி நலத்தையும் நல்லபடியாக ஆக்கி கொடுத்தா போதுமாப்பா?
போதும் போதும்.
வேற என்ன கேட்ப?
வாழ நல்ல மாதிரி வாழணும், வைக்கணும், பிள்ளைகள் நல்லா இருக்கணும்.
ஒரு மகா வாழ்க்கையும் நல்லா இருக்கும்.
அப்படித்தான் சொல்லிட்டேனே. இப்படி பக்கத்து இந்த கனியை வச்சுக்க, வச்சு செயல்பட. அமாவாசைக்கு என்ன பார்க்க வந்துடும்.
கண்டிப்பாக வரேன்.
வர திங்கக்கிழமை அமாவாசை இந்த கருப்பசாமி எப்படி பார்க்க வருவே அப்படி வாழ வச்சு தரேன். அவளை நல்லபடியாக வாழ வச்சு தருது ஏன் போதும். போயிட்டு வா கருப்பசாமி. ஆமா சரி. அப்படி இருக்க உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், புத்தி இல்லாத மாதிரி நடந்துக்கிட்டுதா? உண்மையா பையா? என்ன செய்யணும்?
புத்தி மாற்றி நீங்கள் தான் கொடுக்கணும்.
நான் கருப்பசாமி இப்போ தானே என்ன பார்த்துருக்கேன், இதுக்கு முன்னாடி எங்கே பார்த்துருக்கேன்?
வந்து உங்கள் கடையில தான் வந்து பூ எடுத்து தந்தீங்க. நீங்கள் தான் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்தீங்க.
என்கிட்ட அப்படி கருப்பசாமி சொல்லலையே, நான் எடுத்து கொடுக்கலன்னு சொல்லலையே.
ம்.
காலைல உள்ள கேட்கட்டும். நான் இப்போ சொன்னேன் கருப்பசாமி என்ன இப்போ பார்க்குறியா, இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியா? அதான் வாக்கு கொடுத்தா வாக்கு கொடுப்பேன். என்கிட்ட வந்தியா, சுடலைக்கிட்ட வந்தியா?
சுடலை.
அப்படி சொல்லு. காலில் விழு. பார்த்தேன், அவ புத்தி நல்லா நல்லா ஆக்கி அவனோடய வாழ வச்சு எந்த ஒரு குறை இல்லாமல் காப்பாற்றி தரணுமாமா?
ஆமாம்.
காப்பாற்றி கொடுத்தாலும் கருப்பசாமி யாருக்குன்னு சொல்லக்கூடிய வாக்கில் ஒரு மாங்கல்யம் பாக்கின்னு சொல்லுதாரு. ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அப்போ கொடுக்கணும்ல.
கொடுக்கணும். அவள் இந்த வாட்டி கொடுக்கணும்னு நினச்சேன். அவள் ஊரில் இல்லை. அவளை வச்சு தானே கொடுக்க முடியும். அதனால தான் கொடுக்கல.
கேட்டது நீ தானே.
நான் கொடுக்கேன்.
அவர் அதை தான் இப்போ வந்து சுடல சொல்லுதாரு. எப்பா 3 பேர் வாக்கில் வந்து கேட்டாங்க.
ம்.
உண்மையா பையா?
ஆமாம்.
3 பேர் வாக்கில் கேட்டாங்க. நடத்தி கொடுத்தது உண்மைதான். கிழக்கு திசையில வடக்க முடிச்சு கொடுத்தது உண்மைதான். கருப்பசாமி வாக்கு நீ அவங்ககிட்ட சொல்லி ஒரு தாலி ஞாபகம் இருக்கு எடுத்து போட சொல்லு. அதனால 2 தடவை சட்டையில போட்டு வந்திருப்பா. உண்மையா?
ஆமாம்.
காலில் விழுந்துருவா. அப்படி சரியா சொல்லணும்ல, காதில் கேட்கணும்ல. எனக்கு திருத்தி வாழ வைக்கணுமா?
ஆமாம்.
வாழ வச்சு தரேன் கருப்பசாமி, நல்லபடியாக ஆக்கி தரேன். இந்த கருப்பனை அமாவாசை தேடி வரணும். வர முடியுமா?
வரேன்.
வர முடியுமா முடியாதா? அப்படி உடம்புல வரக்கூடிய பிரச்சனை, நம்ம வீட்லேயும் உடல்நிலை சரியில்லாம யார் இருக்கா?
யாரும் நான் தான் இருக்கேன், வேறு யாரும் இல்லை.
அதான் நீ சொல்லணும்ல, உன் வாயில சொல்லணும்ல. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
என்னன்னு கேட்கட்டுமா கருப்பசாமிட்டா? போய் காலில் விழுந்துட்டு வா. காலில் விழுந்தான்னு சொல்லுவேன். நீ வழக்காடி பார்த்தேன், நெஞ்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலை பிரச்சனையும் அதிகமாக இருக்கும். உண்மையா பையா?
ம்.
சத்தமாக சொல்லணும் பேத்தி, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆமாம். இல்லை இல்லை.
மற்ற சாமி மாதிரி உண்மையா இல்லையா?
ஆமாம்.
நெஞ்சு ஒரு பாரமாக அப்பப்போ வலிக்கிற மாதிரியும் மூச்சு விட கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். உண்மைன்னா உண்மை.
ஆமாம், உண்மைதான்.
காப்பாற்றி தரேன். அமாவாசை இந்த கருப்பசாமி தேடி வரணும். வந்துருவியா?
வரேன் வரேன்.
அப்படி அமாவாசை வர திங்கக்கிழமை என்னை வந்து பார்க்கணும். கருப்பசாமி வாரிசுக்கு நல்லா வாக்கு தரேன், உன்னுடைய நோயும் போக்கி தரேன். வேற என்ன கேட்கணும்?
எனக்கு மருமகளுக்கு பிள்ளை இல்லை. அவளுக்கு ஒரு கனியை கொடுக்கணும்.
சரி, அமாவாசை வாக்கு தருவேன். இப்போ நீ யாரு கேட்டு வந்தே வாக்கு கொடுத்துட்டேன். நான் சொல்லு புரியுதா பேத்தி?
சரி.
அமாவாசை கேட்டு வந்து கேளு. இந்த கருப்பசாமி முழுசா இறங்கி வாக்கி தரேன்.
ஆ.
2 பேரையும் நல்லபடியாக வாழ வச்சு தரேன். கனியை வச்சுக்க, செயல்படுத்திக்க. கருப்பசாமி அப்படி குடும்பத்தை பார்த்தேன், என்ன ஒரே சுடலை வந்து நிற்கார, என்ன சாமி கும்பிடுவியா?
பத்ராளியம்மா கும்பிடுவோம்.
எனக்கு சுடலை இருக்கார, குலதெய்வமா தான் இருக்காரு.
ஆமாம்
உண்மையா இல்லையா? பக்கத்துல இருக்கார, சத்தமா சொல்லு பேத்தியா.
ஆமாம்.
வந்து நிற்காரு ஏன்னு கேட்டேன். கருப்பசாமி அப்படி இருக்கக்கூடிய 2 மாசம் ஆச்சு. உடல்நிலை சம்மந்தப்பட்டது யாருக்கு?
எனக்கு
உண்மையா இல்லையா? காலில் விழுந்துட்டு வா. அப்படி பிள்ளைய வச்சு காலில் விழுந்துட்டு வா. பேத்தி தள்ளி உட்காரு. மகளுக்கு கேட்கணும், நமக்கு இருக்கு பிரச்சனை. வாடா பக்கத்துல வா. அங்க உட்காந்துருக்க, ஓடியா பக்கத்துல வா, என் பக்கத்துல வா. கருப்பசாமி அப்படி குடும்பத்தை பார்த்தேன், வயிறு பிரச்சனை. என்னமா இது?
வாழ்க்கையில் முடிஞ்சிருக்கு, போயிட்டு வருது.
அதான் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
ஆமாம்.
மாத்தி அமைச்சு தரேன். அது இல்லாம மாத்தி கொடுத்தா போதுமா? வாரிசுகளுக்கும் இப்ப எண்ணி ஒரு 3 மாச காலம் நேரத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு உண்டான நோய்பாடு. உண்மையா இல்லையா?
ம்.
அப்படி இருக்கக்கூடிய உன்னுடைய வயிறு பிரச்சனையும்
வீட்டுக்குள்ளே எனக்கு இருக்கவே முடியல.
கருப்பசாமி கோளாறு நினைக்கியா? கிடையாது. நீ கோளாறு நினைச்சு பயப்படாத.
ம்.
நான் கருப்பசாமி இன்னைக்கு கனியை தரேன். வச்சுட்டு அமாவாசை என்கிட்ட வருவியா?
ம்.
அமாவாசை வந்து கேட்பியா? நல்லபடியா வாழ வச்சு தரேன், உடல் பிரச்சனை இல்லாம முடிச்சு தரேன்னு சொல்லுதாரு. என்ன வேலை பார்க்கான்?
ம். பணம் வேலை கொத்தனார் வேலை.
சரி சரி, இரு வேலை பார்த்தாலும் ஒரு வேலை நிரந்தரமா இருக்கும், ஒரு வேலை அப்பப்ப தான். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
2 பேரும் சேர்ந்து போறக்கூடிய வேலையில பார்க்காங்க. 2 பேர் தான் போகணும் வீட்டுல இருந்து. உண்மையா பையா?
ம்.
நான்
ஒரு நம்ப மாட்டான்.
என்ன சொல்லுதேன், இந்த கருப்பசாமி நம்பு, அவனுடைய புத்தியை மாற்றி நல்லபடியா ஆக்கி தரேன்.
ம். ம்.
உனக்கு இந்த வயிறு பிரச்சனை மாத்தி தரேன்,
ம். வீட்டுக்கிட்டையும் பிரச்சனை தான் இருக்காங்க.
மாத்தி தரேன்.
ம்.
கருப்பசாமி.
கருப்பசாமியை நம்பி அமாவாசை வரணும்.
எங்க பிள்ளைகளுக்கு ஒரு கருப்பட்டி பையன் கொடுத்தது போதும்.
அமாவாசை என்னை நம்பி வரணும்.
ஆ.
அமாவாசையில் வாக்கு தரேன். இப்போ எனக்கு சொன்னது உன் வாரிசுக்கும் உனக்கும் தான் சொல்லியிருக்காரு. புரியுதா இல்லையா பேத்து?
நாலு நாளைக்கு எனக்கு
அமாவாசைக்கு வரணும். அதை பற்றி பின்னாடி கேட்போம். இப்போ நான் சொல்றது ஒரே வாக்கில் தான். உன்னுடைய உடலும் இன்னொரு பெண் குழந்தைக்கு உண்டான உடலும் தான் என்கிட்ட சொல்லியிருக்காரு. உண்மையா இல்லையா? அப்படித்தானே சொல்லி கூப்பிட்டேன். பயப்படாம போயிட்டு வா. உன்னுடைய உடல் நல்லாக்கி தரேன். கனியை கீழே விட்டுற மாட்டியா?
ம்.
கரெக்டா நல்லா வழக்கால் அப்படி கருப்பசாமி வந்த பிறகு எப்படி இருக்கு?
இங்கேருந்து வரும்போது தரேன்.
தான் இருக்கு.
என்ன செய்யணும்?
இது பண்ணி தரணுமே, அந்த ஒரு
நான் நிப்பாட்டி தரக்கூடிய வாக்கும் அடுத்தவனை வச்சு வரக்கூடிய பிரச்சனையும் கருப்பசாமி கிட்ட எந்த ஒரு ஒளி மறைவும் இருக்காது. நான் சொல்றது புரியுதா? அப்படி வரக்கூடிய தெய்வத்தையும் பேச வச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். உண்மையா இல்லையா? இந்த கருப்பசாமியால முடியும். அப்படி வரக்கூடிய ஒருத்தையும் விடாம இந்த கருப்பசாமி அடிச்சு கொடுத்து காப்பாத்தி தரேன்.
காலெல்லாம் ஒரே வலி இருக்கு. வீட்டில் நின்று தூங்கவே முடியல.
காலைல விழுந்துட்டு வா, கையில சீக்கிரம் போயிட்டு அப்படி இருக்குமாப்பா? சரி அம்மா, பண பிரச்சனையில வந்த தகராறுலாம் உண்மைதான். நீ பயப்படாத. கருப்பசாமி காப்பாத்தி தரேன்னு உத்தரவு தந்துட்டாரு. அமாவாசையில வரக்கூடிய 3 கனி எடுத்து தரேன். ஒரு கனி பிழிஞ்சு சாப்பிடும்போது வலது கால் வலியும். அப்படி இருக்கக்கூடிய 2 பிரச்சனை இந்த கருப்பசாமி முடிச்சு தரேன்.
குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டவே இல்லை.
அப்படி வரக்கூடிய அமாவாசைக்கு சொல்லி தரேன். ஆனால் நம்ம பூர்வீகத்தில் இருந்தாலுமே வடக்கத்தான் கருப்பசாமி வாக்கு தராரு. வடக்கத்தான் இருக்கும்.
ம்.
குளத்தங்கர ஓரம் ஒரு நிறைய தலைக்கட்டு வச்சு கும்பிடக்கூடிய இடம்.
சரி.
நாம 3 குடும்பம் தான் இருப்போம்.
ஆமாம்.
உண்மையா பொய்யா? வடக்கிருந்தா தெற்க வந்தியே தெரிஞ்சதடா.
ஆமாம். ஆமாம்.
கருப்பசாமி அடுத்து வழக்காடி பார்த்து தரேன். குதிரையில் வரக்கூடிய தெய்வமும் 3 தெய்வம் இருக்குது. அதே இடத்துல பெரிய கோயில் இந்த கருப்பசாமி காட்டி தரேன்.
ஆ.
ஆனால் இப்போ இல்லை, அமாவாசைக்கு வரணும். நோய் இல்லாமல் போக்கி கொடுத்து கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் போன தெய்வத்தையும் கருப்பசாமி வர வச்சு தரேன்.
போன டைம் வந்திருக்கும்போது விடிய விடிய தூக்கமே இல்லை அப்படி.
இன்னைக்கு தூங்குவா, கனியை கொடுத்துட்டோம்ல.
ம்.
என் மகனுக்கு ரொம்ப இதாக இருக்க பிரச்சனை.
என்ன செய்யணும்? வாக்கு உனக்கு கொடுக்காரு. அவன் செய்யக்கூடிய பிரச்சனைக்கு அவனை காப்பாற்றி தரேன்னு சொல்லுதாரு. என்ன செய்யணும்?
காப்பாற்றி தான் கொடுக்கணும். வீட்டில் பிரச்சனையாக இருக்கு.
கவலைப்படாத, இனி அவன் இஷ்டத்துக்கு போக மாட்டான்.
ம்.
அதை நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். காப்பாற்றி கொடுத்து கருப்பசாமி ஆயுசுக்கு கும்பிட்டு வருவியா?
ஆ, நான் வருவேன்.
வருவியா மாட்டியா? ஏன்னா 3 பேரும் திட்டம் போட்டதானே ஒரு இதுவும் பலிக்காது. பயப்படாத, ஒரு இதுவும் பலிக்காது. அவனை வேற இடத்துல அவமானம் பண்ண கொண்டு விட்டானவன்.
ஆமாம்.
நீ எதையும் நினைச்சு கருத்தப்படாத. இந்த கருப்பசாமி இன்னும் கும்பிடு. வீட்டு வரைக்கும் வரல,
வீட்டில் ரொம்ப பிரச்சனை தாங்க முடியாம
நான் காப்பாற்றி தரேன்னு வாக்கு தந்துட்டேன்.
இன்னைக்கெல்லாம் இருக்கவே முடியல. கடைக்காரங்க பிரச்சனை ரொம்ப. எங்கே போய் ரூபா கேட்டாலும் கிடைக்கவும் இல்லை.
காலைல விழுந்துட்டு வா.
பனி.
எல்லாத்தையும் பார்த்துட்டேன். கிழக்கிருந்து வந்து இன்னைக்கு கூட 2 பேரும் வந்திருப்பாங்க. உண்மையா?
ஆமாம்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், முடிச்சு தரேன். ஆனால் எந்த இடமும் நம்ம போக முடியாத அளவுக்கு ஒரு கயிறை போட்டு கெட்டின மாதிரி கெட்டியாச்சு. உண்மையா?
ஆமாம்.
எந்த இடத்துலையும் வாங்க முடியாத அளவுக்கு ஒரு கயிறை போட்டு கெட்டின மாதிரி கெட்டியிருக்கு. உண்மையா பொய்யா?
இருக்கு.
கருப்பசாமி ஏன்னு கேட்டேன், இதெல்லாம் பொம்பளையால வந்த விதி. நான் கருப்பசாமி உடச்சி சொல்லி காப்பாற்றி கொடுத்து வாக்கு தரேன்னு சொல்லிட்டேன். நான் என்ன செய்யணும்?
அது உள்ளூர் ஒரே அப்படியா?
உள்ளதாமலா இருக்க கடைக்காரன் நான் பார்த்துக்கிட்டேன்.
வெளியாள் இல்லை.
வெளியாள் கிடையாது. வந்து நிற்கக்கூடிய வேஷம் போட்டு அத்தனையும் இங்கே நடக்காது அங்கே சொல்ல மாதிரி சொல்லி எடுத்து கொண்டு போய் புடி மண்ண மாதிரி எடுத்து கொண்டு கொடுத்து தெய்வத்தை நாசமாக்கி ஊரை விட்டு ஓடணும், துணியை பிச்சுக்கிட்டு ஓடணும்.
ம். ஆ. ஆமாம்.
அப்படிதான் இருக்கு.
அப்படி தான் இப்போ நடந்துட்டு.
கருப்பசாமி காப்பாற்றி தரேன், சொன்ன வாக்கு மாற மாட்டேன்.
ஆமாம்.
போயிட்டு வரலாம். அமாவாசைக்கு வந்து பாரு, போயிட்டு வா. அது வரைக்கும் வட பக்கத்தில் உனக்கு என்னடா கேட்கணும்? என்னடா பிள்ளை உனக்குள்ள வாழ்க்கையும் செம்மையா இல்லை, என்ன செய்யணும்?
எனக்கு பக்கத்து வீட்டில் வச்சு ஒரே ஒரியாக இருக்குது.
ஆனால் தொழிலும் தடுத்துருக்கோம்னு சொன்னேன். கருப்பசாமி கொஞ்சம் நல்லா கும்பிட்டு வரணுமே. நீ கும்பிட்டு வா.
வரேன். சரி.
எங்கெங்க பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனை கருப்பசாமி பார்த்துக்கிடுவேன். தொழிலை முதல்ல நல்லா இருக்கணும், அப்படி தானே?
பக்கத்துல ஆமாம்.
தொழிலாக்கி தரேன், போயிட்டு வா, நான் பார்த்துக்கிடுவேன். பாப்பா பக்கத்தில் கிழக்க விடல, நான் பார்த்துக்கிடுவேன். எப்போ குடும்பத்தை பார்த்தாலுமே கருப்பசாமிகிட்ட இது வரைக்கும் நினச்ச காரியங்களும் நான் கருப்பசாமி என்கிட்ட கேட்டதுக்கப்புறம் நடத்தி கொடுத்துருக்கேன். உண்மையாப்பா?
கண்டிப்பாக.
அதில் நான் எந்த ஒரு குறையும் சொன்ன வாக்குப்படி சொன்ன நேரத்தில் சொன்ன டயத்தில் கருப்பசாமி பணத்தையும் கொடுத்துருக்கேன், காப்பாற்றியும் கொடுத்துருக்கேன். உண்மையா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி இடம் சொந்தமானாலும் கொஞ்சம் மன பிரச்சனை ஓடுது. உண்மையா?
ஆமாம் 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 ஆமாம்.
உண்மையில சொல், உண்மையாப்பா? உண்மையா இல்லையா? அப்படி வரக்கூடிய பிரச்சனை கருப்பசாமி முடிச்சு தரேன்.
சரி.
கொஞ்சம் கூட பொறுமைங்கிறது இல்லை. உண்மையா?
ஆமாம், கோவம் அதிகமாக வருது இப்போ, ஏன்னு தெரில. இப்போ ஒரு 6 மாதமா அப்படி தான் இருக்குது.
அதான் பொறுமைங்கிறது இல்லை. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
இந்த கருப்பசாமி நம்புப்பா, அதையும் மாற்றி தரேன்.
சரி சரி.
என்ன செய்யணும்? காணிக்கை எங்கே வச்சிருக்க?
காணிக்கை ஆடி அமாவாசைக்கு கேட்டிருக்காரு.
ம் கொடுத்துருவியா எனக்கு?
இந்த இந்த அமாவாசைக்கு, இந்த அமாவாசையிலேருந்தே நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு காணிக்கை தந்துட்டுருக்கேன்.
இன்னொரு காணிக்க யாருக்கும் நேர்ந்து வச்சிருக்கியா? கொண்டு போட்டாச்சா?
இல்லை, போடலை இன்னும்.
ஏன் போடல?
அவர் இன்னும் மாட்டை பத்துட்டு போல். இன்னைக்கு 10 வாரம்னா வரல. வந்தோடனே ஒரு நாள் போய் போட்டு சாமி கும்பிட்டு வரணும்.
ரெண்டாவது ஆள் வாங்கினாங்கண்ணா காலைல விழுந்துருவா.
ஆமாம்
நல்லா சர கொடுத்தா நல்லா சொல்லுவோம். விளக்கடி பார்த்தேன், 3 பேர் வேலைக்கு போனியா?
ஆமாம்
ஆ சரியா இருக்கா? அப்படி பார்த்த வேலை கிழக்க வயல்லேருந்து 3வது வயல்.
ஆமாம் ஆமாம்.
உண்மையை சொல்லணும், ஒத்த மரம் நிற்க அந்த முக்கில்
மூணாவது ஆமாம், நிற்கி வேப்ப மரம் நிற்கி.
எனக்கு வேலை செய்தாளா? ஆ எது தேவையோ அதான் கேட்பேன், மற்றது பின்னாடி. கருப்பசாமி ஏன்னு கேட்டேன். ஆமாம் சரி. ஏன்னா கோபத்தையும் போக்கி கொடுத்து கருப்பசாமி என்கிட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு மேன்மையாவுள்ள வேலையும் கொடுத்து நல்ல ஒரு வீட்டையும் அமைச்சு தாரேன்.
ம். சரி.
இந்த இடம் நிரந்தரம் வேண்டாம், நிரந்தரம் வேண்டாம்.
அம்மா சொன்னாங்க அன்றைக்கி நீங்கள் சொன்னீங்களா?
கருப்பசாமி சொன்ன வாக்கு தான், ரொம்ப நாள் இருக்க முடியாது இந்த வீட்டில்.
சரி சரி
அப்படி கொடுத்த இடத்துல ஒரு ஆமாப்பா வேலி போடக்கூடிய அளவுக்கு கூடிய சீக்கிரம் வரும், கவலைப்படாத.
சரி சரி.
3 தடவை இடத்த பார்க்க போயிட்டீங்களா?
ஆமாம், 3 தடவை.
எத்தனை தடவை? உண்மையா இல்லையா?
ஆமாம்.
அமைச்சு தரேன் கருப்பசாமி.
சரி சரி சரி.
ஒரு கையெழுத்தில் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் நல்ல இடத்துல கொடுத்துருவேன். இடத்த பார்த்துட்டியாப்பா?
ஆமாம்.
எந்த இடம்?
அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டிருக்காங்க, அதுக்கு தான்
நீ காலைல விழுந்துட்டு வா, நான் சொல்லுதேன். இடத்த பார்த்தேன்னு தான் கேட்டேன். நான் 3வது பிளாட்டு.
சரி.
உண்மைனா உண்மை, சத்தமாக சொல்லு.
ஆமாம் ஆமாம்.
அதை அமைச்சு தரட்டுமா?
ஆ சரி.
நல்லபடியாக எந்த ஒரு குரலும் காப்பா வச்சு தரேன். அப்படி மனைவிக்கு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருக்குடா.
ஆ
ஆடி அமாவாசையில் கருப்பசாமி உச்சத்தில் நின்று இந்த இடத்துல ஆடி பாத்துலன்னு சொல்லக்கூடிய கருப்பசாமி வாக்குக்கு வந்துடும்.
சரி
மாளிகைப்பாறை கருப்பசாமி சொல்லக்கூடிய வாக்கு வாரிசை கட்டாயமாக அடுத்த வருஷத்தில் ஒரு கையேந்த கூட வச்சு தரேன்.
சரி
ஏன்னா கருப்பு பை என்னடா, நான் கருப்பை நினச்சா கருப்பு பை இல்லைடா, 7 கருப்பு பை சுமக்கக்கூடிய அளவுக்கு கருப்பசாமி வாக்கு தருவேன்.
சரி.
உன்னுடைய குடும்பத்தில் அப்படி இருக்கக்கூடிய வாரிசு, ஆண் வாரிசு இந்த கருப்பசாமி சத்திய வாக்கா நான் தருவேன். அதுக்கு உண்டான வாய்ப்பும் வளர்ந்து வருது, கவலைப்படாத.
நல்ல வேலை. சரி.
3 தலைமுறைக்கும் சொத்து சுகம் அப்படி இல்லாட்டிலும் 3 தலைமுறையில் 3 பேருக்கும் வாரிசு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
உண்மையா? காலில் விழுந்துவா.
முருகப்பெருமான கும்பிடுதியா இல்லையா?
ஆமாம்.
அவர் கையில் இருக்க வேலும் அவர் சொல்லும் ஒண்ணுதான்.
ம். சரி.
நான் கருப்பசாமி அப்படித்தான் இருக்கேன்.
சரி.
பொய்யாகாது, பயப்படாத.
சரி.
ஒரு நோய் போய் இன்னொரு நோய் போய் மூணாவது மருந்து எடுக்கக்கூடிய கருப்பசாமி வாக்கு தரேன்.
சரி.
அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனை நம்ம காப்பாற்றி கொடுத்து வாரிசு நல்லபடியாக ஆக்கி தரேன்.
ம். சரி.
வேற என்ன கேட்ப?
வேலையை
ஆக்கி தர போயிட்டு வரலாம். காணிக்க கொண்டு வந்துடணும்.
அதான்.
எந்த குறை இல்லாமல் கருப்பசாமி நெழுந்து ஏற்கனவே உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன்டா, பயப்படாமல் போகலாம்.
அதான்.
எந்த ஒரு இடத்துல என்னோட சுருட்டு சத்தமும் கருப்பசாமி சந்தன வாடி அடிக்கும்.
சரி.
கருப்பசாமி வந்துட்டேன்.
சரி.
எப்படி உன் சுடலையை கும்பிடுது அதே மாதிரி என்ன கும்பிடணும்.
சரி.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
கருப்பம்னு சொல்லி மம்பட்டியை போட்டதை ஒத்துக்கிடுறேன். உண்மையா இல்லையாப்பா?
ஆமாம். ஆமாம்.
மம்பட்டி தேஞ்சிட்ட ஆ மாத்திரு.
ஆமாம், தேய ஆரம்பிச்சிட்டு. வாங்கி வாங்காத கடத்தை வாங்கணும்னு சொல்லி வந்து வாக்குவாதம் பண்ணுதானே.
ஆ ஒரு ஏன்னா ரெண்டு தடவை பிரச்சனை வந்துட்டு அவங்ககிட்ட ஒரு தடவை நீ வரவசல வச்சது உண்மை.
ஆமாம். ஆமாம்.
உண்மைனா உண்மை. ஒரு மத்தியானம் நான் சொல்றது புரியுதாடா?
ஆமாம், நான் தான் அப்போ அவனுக்கு கொடுத்தேன். ஆமாம்.
வரவசல் நீ தான் வச்சேன்னு சொன்னேன்.
ஆமாம்.
அவங்ககிட்ட வாங்கினேன்னு நான் சொல்லலை.
இல்லை இல்லை இல்லை.
ஏன்னா பொருளை கேரளாவுக்கு போக மாட்டான், போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
அங்கே தானே போகிறான் அடிக்கடி.
ஆமாம்.
உண்மையை சொல்லு, போக மாட்டான், போயிட்டு வரேன்.
ஆமாம்.
வீட்டு வேலை நடக்கணும்.
அதான் வேலையை பற்றி கேட்கணுமா இல்லை வீட்டில் பிள்ளையை பற்றி கேட்கணுமான்னு கேட்டேன்.
வீட்டில் ரெண்டுமே.
நான் கருப்பசாமி பிள்ளைகளும் பார்த்தோம்டா. எந்த ஒரு எல்லாம் வரக்கூடிய எத்தனை பேர் திட்டம் போட்டாலும் சரி தான், இந்த கருப்பசாமி வீட்டில் கனி இருக்கு. உண்மையா? யார் திட்டம் போட்டு என்ன பண்ணாலும் சரி தான், கருப்பசாமி முறியடிச்சு தருவேன். வரதுக்கு முன்னாடியே காட்டி தருவேன். கீழ்ப்பக்கம் வேலையை ஆரம்பிச்சாச்சு. உண்மையா? சத்தமாக சொல்லு போய் தான் ஆரம்பிக்க போகிறது.
இனிமேல் தான் ஆரம்பிக்கணும்.
உண்மையா இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதான் கேட்க.
கருப்பசாமி நல்லபடியாக முடிச்சு தரேன். அதானே வாக்கு கொடுத்தேன். நல்லபடியாக முடிச்சு கொடுத்தா கருப்பசாமிக்கு ஆடி அமாவாசை செஞ்சிருவாப்பா.
ஆ சரி.
வாக்கு மாறிட்டு போயிட மாட்டியா?
ஆ
பணம் நீ தேடி போகாமலே கிடைச்சி வரும்டா. சத்திய வாக்கா தரேன். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல பணம் வாங்கலாம்னு நினைக்கியா?
பணம் ரெடியாக தான் தரதுக்கு ஆள் ரெடியாக.
டா
அதான் 2 வருஷம் ஆகும்னு சொன்னாங்க வீட்டுக்கிட்ட. அதான் ஆரம்பி.
கை ஏந்தாமலே வாங்கி தரேன்.
சரி.
அப்படி நல்ல பேத்தி வாக்கை கவனிச்சுக்கணும். நம்மளுடைய கால நேரத்தை சொல்லி கருப்பசாமி வாக்கு கொடுத்தாரு. எத்தனை சொன்னேன்?
2 வருஷம்.
2 வருஷம் சொல்லிச்சு.
அதுக்கு உள்ளாரே போக வச்சு தரேன்.
ஆ
நான் சொல்றது புரியுதாடா?
அதான் சரி, ஆரம்பிக்கலாமா?
அதுக்கு உள்ளாரே போக வச்சு தரேன்.
ஆரம்பிக்கலாமா சாமி வேலை?
ஆரம்பிக்கலாம்னு உத்தரவு தரேன்.
சரி.
ஆனால் நான் சொன்ன வாக்கு மாறாது. பணத்தை தந்துடுவேன். ஆனால் முழுசாக உள்ளே போகிறதுக்கு நான் சொன்ன வாக்கு நேரம் வந்துடும். பயப்படாமல் போயிட்டு வா. எந்த ஊரில் காப்பாற்றி தரேன். வேற என்ன கேட்ப?
அதான் வேலைக்கு போகணும்.
பிள்ளைகளுக்கு வேலை முடிஞ்சு வேலை.
2 மாதம் கழிச்சு படித்து முடிச்சுட்டா ரெண்டாவது உள்ளவா.
சரி முடிச்சு தரேன். நல்ல வேலை வாங்கி தரேன்.
இல்லை போகிறேன், வேலை கிடச்சிருக்கா நல்ல இடமா
வேலை கிடைச்சிருக்கு.
வடக்கையா?
ஆமாம், வடக்கு தான்.
கோயம்புத்தூரில் தான்.
அது எங்கே இருக்கு?
வடக்கு வடக்கு.
வடக்க தானே இருக்கு. கருப்பசாமி காப்பாற்றி தரேன். நல்ல உத்தியோகத்தை தருவேன். எந்த ஒரு குரலும் காப்பாற்றி தரேன்.
கூட்டிகிட்டு வரேன்.
இந்த கருப்பசாமியை அமாவாசை அமாவாசை பார்க்க வரும்.
சரி.
அமாவாசை ஏன் வர மாட்டேங்க?
வர முடியல.
கண்டிப்பாக இந்த அமாவாசை வரேன்.
கண்டிப்பாக வரேன்.
திங்கக்கிழமை அமாவாசை.
சரி.
ஒவ்வொரு அமாவாசை இந்த கருப்பசாமியை பார்க்க வரும். இப்போ என்ன சொல்லுதுன்னா அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வாக்கு அமாவாசையில தான் இருக்கு.
சரி, கண்டிப்பாக வரேன்.
நான் சொல்லுது புரியுதாப்பா? இந்த வாக்குன்னு சொல்ல உத்தமம் இப்போ எனக்கு. ஆனால் அதை நிறைவேற்றி கொடுக்கணும்னா அமாவாசைக்கு என்கிட்ட வரும். அமாவாசையில் யார் எந்த வாக்கு கேட்டாங்களோ அந்த வாக்கை நிறைவேற்றி கொடுக்குற சக்தி உண்டு. சத்திய வாக்கா சொல்லுவேன். போயிட்டு வரலாம்.
எப்போ கொஞ்சம் வீட்டு வேலை ஆரம்பிக்கலாமா?
வேலை.
ஆரம்பிக்கலாம்னு உத்தரவு தரேன்.
சரி.
3 முறை போட்டு கொண்டு வந்து முடிப்பேன். கருப்பசாமி வாக்கு தரேன்.
சரி.
பணமும் தானாக கைக்கு வந்து சேரும். கேட்க போகிற இடத்துல பணம் 4 இடத்துல கையேந்துவேன். 4 தரையும் பணத்தை நான் தரேன். போயிட்டு வரலாம். சரி, இந்த கனியை வச்சு வீட்டில் சாமி யாராடுதாடா?
எங்கள் பாட்டி ஆடிச்சு இறந்துட்டாங்க.
ம் சரி. அந்த சாமி யார் மேலே வருது?
என் மேலே இருக்குது.
ம் சொல்ல மாட்டேக்கான் பார்த்தியா? நான் தானும் சொல்ல மாட்டேக்கானே. பாட்டி ஆடினாலாம் அது இல்லை. காலைல விழுந்துட்டு வா. இல்லை எந்த இடம் போனாலும் நம்மளை திரும்பி வர வச்சிருது. உண்மையா?
உண்மைதான்.
வேலையிலிருந்து இது வரைக்கும் எண்ணி 3 வேலை பார்த்துட்டேன். உண்மையாப்பா?
ஆமாம்
3லும் திரும்பி வந்தாச்சு. குடும்பத்தில் வரக்கூடிய கஷ்டத்தானத்தை வச்சு நாம் உழைச்சி முன்னேறினாலுமே அதுலேயும் தடங்களாக வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையாப்பா? என்ன செய்யணும்?
ஆமாம், உண்மைதான்.
வேலையை தரணுமா? உடம்பை பற்றி சொல்லணுமா?
வேலை தரணும்.
வேலையை கொடுத்தா கருப்பசாமிக்கு என்ன செய்வேன்?
நீங்கள் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்.
வாக்கு மாற மாட்டியா?
அம்மாவுக்கு
காலைல விழுந்துட்டு வா, நான் தரேன். நல்ல பிள்ளை தான்டா நீ. ஆனால் ஒரு அடம்பிடிப்பு இருக்கு. வா பக்கத்தில். இப்போ வேலைக்கு போறியா சும்மா இருக்கியா?
வேலைக்கு தான் போயிட்டு.
சரி பக்கத்தில் வா, இன்னும் பக்கத்தில் வா. அதான் கேட்கணும்ல. 3 பேர் சேர்ந்து வேலை பார்க்க. உண்மையா?
ஆமாம், உண்மைதான்.
உண்மைனா உண்மைன்னு சொல்லு. கொஞ்சம் வெயிலில் நின்று பார்க்கணும். என்னடா பயப்படாத. என்ன வேலை பார்க்க?
கொத்தனார் வேலைக்கு போவேன்.
அதான் வெயிலில் கிடந்து பார்க்கணும். 3 பேர் போறேன். உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். உன்னுடைய குலதெய்வத்தையும் வர வச்சு தரேன்.
ம்.
குடும்பத்தை அப்படி யார்கிட்ட பார்த்தாலும் 2 குடும்பம் தான் இருக்குது. அதுலேயும் ஒரு குடும்பம் நம்மக்கிட்ட ஒட்ட மாட்டேங்குது. உண்மையா?
ஆமாம் ஆமாம்
சத்தமாக சொல்கிறா. இந்த கருப்பசாமி ஒன்றை வழக்காடி பார்த்தேன். மொத்தம் 3 பேர் இருக்கே. உண்மையாப்பா?
ஆமாம், 3 பேர்.
காலைல விழுந்துட்டு வா, சீக்கிரம் விழுந்துட்டு வா. ஒடியா சீக்கிரம் வா, நேரம் ஆகிட்டு. இங்கே எல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க கோபத்தில். நிரந்தர வேலையும் நல்லா ஆக்கி தரேன். கல்யாணம் முடிச்சிட்டியாடா?
இல்லை, முடியலை.
எப்போ முடிக்க போற?
விரும்பினேன்.
அது எனக்கு தெரியும், அதை தானே சொல்ல வரேன். எப்போ முடிக்க போறேன்னு கேட்க விரும்புனேன்னு நான் சொல்லணுமா?
அது தெரியல.
ஆ
அது எதுவுமே பேச மாட்டேங்க நம்ம கூட.
சரி, அப்போ என்ன வேலை பார்க்க சொல்லுத? உன் கூட வந்து கல்யாணத்தை முடிச்சுக்க சொல்லியா கருப்பசாமியா?
அது கிடையாது, பேசவே மாட்டேங்குது.
என்ன செய்யணும்? காலைல விழுந்துட்டு வா, காலைல விழுந்துட்டு வா, ஓடு. உண்மையா இல்லையாடா? 2 வருஷம் ஆச்சா?
உண்மைதான். ஆமாம்
2 வருஷத்துல 7 சண்டை போட்டாச்சு. உண்மையா?
ஆமாம் ஆமாம், அதான் வேணும்.
சத்தமா சொல்லணும். அவ தான் வேணுமா வேற எதுவும் வேணுமா? சரி, ரொம்ப நல்ல பையன். மூத்த பிள்ளையா?
ஆமாம்
காலைல விழுந்துட்டு வா, ஓடு. நல்ல பையன். போச்சு உனக்கு. நீ என்ன செய்வ? பக்கத்தில் வா. கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். அப்படி வழக்கான கருப்பசாமி முடிச்சு தரேன். முதல்ல நல்ல வேலையும் அப்படி குடும்பத்தில் இருக்க வீடும் நல்லபடியாக அமைச்சு தரணும்லடா.
ஆமாம் ஆமாம்,
சத்தமா சொல்லு. அப்படி வீடு கூட அங்கங்கே பூச்சி கிடக்க. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
காப்பாற்றி தரேன் கருப்பசாமி. வாக்கு சரியா சொல்லுதானே தாத்தா? பிடிச்சிருக்கா உனக்கு?
கரெக்டாக தான் சொல்லுது. பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? கருப்பசாமி நினைச்ச வாழ்க்கையும் தரேன். அமாவாசை இந்த கருப்பசாமியை பார்க்க வரணும். வருவியாப்பா?
நான் வரேன்.
உன் கையை கொண்டாடா பார்க்கட்டும். கண்ணமுடு. சார், உன் வேலைன்னு சொல்ல வரல, முதுகு தண்டு சம்பந்தப்பட்ட வழி இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
உண்மையை சொல்கிறா. கண்ண மூடி என்ன திறந்து பாரு. முதுகு சம்பந்தப்பட்ட வழி கீழே இருந்து இப்படி நடு குறுக்கல. உண்மையா பொய்யா?
ஆமாம், இருக்கு.
ஒரு பிடி மாதிரி இருக்கு.
ஆமாம்
அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். எந்திக்கும் போதும் எந்திக்க முடியாது.
ஆமாம், உண்மைதான்.
உண்மையா இல்லையா? நல்லா ஆக்கி தரேன். அமாவாசைக்கு வருவியா? தேடி வா, கருப்பசாமி காப்பாற்றி தரேன்.
அமாவாசைக்கு வரேன்.
நல்ல பிள்ளைடா, போயிட்டு வாடா. பார்த்துக்கிட்டு தான். வேற என்ன கேட்பேன்?
வரேன்.
போயிட்டு வா, பார்த்துக்கிட்டு. உனக்கு தான் சொல்லிருக்கேன், குடும்பத்தை பற்றி சொல்லலை.
நான் நான் வருவேன்.
குடும்பத்தை பற்றி சொன்னால் அடுத்தால வரணும். வருவியாடா? சரி, எல்லாம் கனி வச்சியா நீ? கனி வச்சியாடா? வாடா, கூப்பிட்டுதாரு.
எச்சவனே
கனி வச்சியா வைக்கலையா? எத்தனை கனி வச்ச? காலில் விழு.
முன்னாடி ஒன்று இருக்கு.
இவன் ஒரு பக்கமாக போனாலும் விதி விடாத மாதிரி துரத்திக்கிட்டு இருக்கு. உண்மையாடா? உண்மைன்னா உண்மைன்னு சொல்லு. என்ன சொல்றது புரியுதாப்பா? என்ன செய்யணும்? வேலையை கேட்கணுமா இல்லை குடும்பத்தை கேட்கணுமா?
எனக்கு தான்
அதான் என்ன செய்யணும்? வேலையை கேட்கணுமா வேற எதுவும் கேட்கணுமா? காலில் விழுந்துட்டு வா, கேட்போம். இருக்காரா கும்பிடுவியோ? என்ன குலதெய்வமா எப்படி மேக்க இருக்காரா?
இல்லை, அப்பா
காலில் விழுந்துட்டு வா. எல்லாம் காலில் தான் விழ சொல்லுவேன், அதுக்காக நல்லா விழுந்து கும்பிடணும். கிடைச்ச வேலையும் நல்ல இடத்துலாம் கிடைச்சிருக்கும். ஆனால் நம்மளுடைய புத்திசாலம் இல்லாமல் விட்டுட்டான். உண்மையா? ஒரு நேரத்தில் வெளி ஊருக்கு அப்படி சம்மந்தப்பட்டெல்லாம் அமைஞ்சு வந்துச்சாடா? உண்மையை சொல்லுப்பா. இப்போ எங்கே உள்ளூரில் வேலை பார்க்கணுமா வெளியூரில் போகணுமா? நல்ல வேலை வாங்கி தரணுமா?
உள்ளூர் தான் எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ்ஸு வந்துச்சு.
சரி, நல்லா காலில் விழுந்துட்டு வா. இன்னும் சரியாக கேட்கல எனக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்க போறீங்களாடா? ரெண்டு பேரானு கேட்குறேன். உண்மையை சொல்லுப்பா.
ரெண்டு பேரும் தான் ஒர்க் பண்ணணும்.
ஒரு நாள் ஆனால் ரெண்டு பேரும் சம்மந்தம் மாதிரி எதுவும் வந்துச்சா?
வந்துச்சு. ஆனால் நம்மளோட பணம்
ஆ, அப்படி சொல்லு. அதான் கேட்குறேன். என்ன செய்யணும்?
நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
இந்த கருப்பசாமி அமைச்சு கொடுத்தா நல்லபடியாக வச்சு கொடுத்தா போதுமாப்பா? நம்புதியா என்ன? கருப்பசாமி இதுக்கு முன்னாடி எங்கே பார்த்துருக்க?
பல நேரத்தில் என் ஒய்ஃப் ஊரில் தான் ஒரு ஆள்.
சொல்லு, புரியுதாடா? அதனால தான் கருப்பசாமி எங்கே பார்த்துருக்கேன்னு கேட்கேன். அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், அவள் வீட்டுக்கு நேரம் மேக்க இருக்கேன். உண்மையா? சரி, என்ன செய்யணும்? தொழில் அமைச்சு தரேன், நல்லபடியாக எந்த ஒரு குறையில்லாமல் காப்பாற்றி தரேன். வேற என்ன செய்யணும்?
ஒரு கதையாக ஒரு கதை வந்துட்டு முடியுமா என்னன்னு தெரியல.
அதை நம்ம போய் மாட்டிக்கிட்டா வேற பிரச்சனை வந்துருமே. என்ன செய்யணும்?
அது நீங்கள் தான் பிரச்சனை இல்லாமல் முடிச்சிருந்தா நல்லது.
நம்மளா போய் விழுந்து அப்படி கதை பெருசாகணுமா இல்லை இல்லாமல் முடிச்சு தரணுமா?
எல்லாமே பிரச்சனை இல்லாமல் முடிச்சிருந்தா நல்லது.
பிரச்சனை இல்லாமல் முடிச்சு கொடுத்தா கருப்பசாமிக்கு ரெண்டு புல் வாங்கிட்டு தருவியா? வாக்கு மாற மாட்டியா? 3 பேரும் சம்மந்தத்தில் இருக்கா? காலைல விழுந்துடுவோம். என்னடா பிள்ளைகள் நினச்சி கூப்பிட்டாரு கருப்பசாமி. பக்கத்தில் வா, முடிச்சு தரேன். சிக்கல் இல்லாமல் முடிச்சு கொடுத்து கருப்பசாமி அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்து அந்த கருப்பசாமிக்கு 2 புல் வாங்கிட்டு தருவியா? எல்லாம் வாக்கு மாற மாட்டியா? அமாவாசை கூப்பிடுவேன். அமாவாசைக்கு வந்து அந்த கருப்பசாமி வந்து பார்க்கணும். வாங்கி தரேன். வடக்கு இருந்து பிரச்சனை இருக்கா? வடக்கு பக்கம். உண்மையா இல்லையா? அது என்னங்கிறது தனியாக வந்தால் எல்லாம் விவரமாக சொல்லிடுவேன். ஆட்கள் இருக்காங்க, சொல்ல முடிய மாட்டேன். உண்மையா இல்லையாப்பா? நானும் அதான் பின் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ மத்தியில் டபக்குன்னு உழைச்சா கருப்பசாமி இங்கே இல்லை, கருப்பசாமின்னு பேர் கேட்டால் எங்களால் ஓடி போயிடுவேன். அதனால உழைக்கல. போயிட்டு வா, காப்பாற்றி தரேன். உனக்கு எந்த பிரச்சனை கூட அவ்வளோதானடா, காப்பாற்றி தரேன். ஆமாம். என்ன ஆயிட்டு உடம்புல என்ன பிரச்சனை?
என்னங்க உடம்பு சரியில்லை மறுபடியும் ஒரு மாசமாக உடம்பு சரியில்லை, தலை சுற்றுது.
அதான் என்ன பிரச்சனை? சரி பேத்தி காலில் விழுந்துட்டு வா. அதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிடுறேன்.
ஆனால் எனக்கு தெரியல என்ன சாமி
ஆ, எந்த சாமி என்ன செய்யணும்? நிப்பாட்டணுமா வர வச்சு தரணுமா?
தெரியல.
நான் என்ன நிப்பாட்டணுமா வர வச்சு தரணுமா?
வர வைக்கலாம் என்ன தெரில, முழிச்சு முழிச்சுன்னு வருது.
யாருக்கு?
எனக்கு.
உனக்கு வருது, இவளுக்கு
இதுக்கு தெரியல என்ன சாமி?
அதே இதுதான் அங்கே திருப்பி வருது.
தெரியல சாமி.
கை குழந்தைக்காரி எப்படி ஒன்றை வந்து சித்திரவதைப்படுத்தாலோ அதே மாதிரி சில நேரத்தை இவட்டி அந்த மயக்கத்தை உண்டு பண்ணி சாயந்தர நேரங்களில் படுத்துக்கிடுவா. உண்மையா பேத்தி? உண்மைனா உண்மைன்னு சொல்லு. உண்மையா இல்லையா? அடுத்து வயிறு வலியும் அப்பப்போ வந்து போகும். சத்தமாக சொல்லு. நீயோட நிப்பாட்டி கொடுத்தா கருப்பசாமிக்கு அமாவாசை அன்னைக்கு வர அமாவாசை ஒரு கனிமாலை கட்டி கொண்டு வந்துருவியா பேத்தி? கனிமாலை என்ன கனிமாலை? எலுமிச்சம்பழம் மாலை கட்டி கொண்டு வந்துருவியா? தாய்க்கு காது சரியாக கேட்காதம்மா. சரி, கருப்பசாமி வாக்கு ஒன்றுக்கிட்டே தரேன். எண்ணி 3 வாரத்தை நல்லா ஆக்கி தரேன். அப்பப்போ உடல் சம்மந்தப்பட்ட மயக்கத்தை விட சாயந்தரம் போல் அதிகமாக இருக்கும். உண்மையாக பேத்தி? இல்லாமல் நேர்ந்து மாற்றி தரட்டுமா? பக்கத்தில் வாப்பா, பக்கத்தில் வா. அருவாளோட ஒரு சாமி வந்து இருக்காரா?
ஆ ஆமாம், வடக்கற்காடு.
அருவாளோட வடக்க இருக்காரா? ஆ கருப்பனா?
ஆமாம், கருப்புசாமி.
அதான் இப்படி பார்த்தேன், அருவாளோட நிற்காரு, நல்ல குதிரையில் இருக்காரு.
இல்லை, நான் பார்த்துருக்கேன் அருவாளோட எனக்கு கேள்விப்பட்டேன்.
காலைல விழுந்துட்டு வாங்க போங்க.
ரெண்டு பேரும்.
இவளுக்கு அங்கே நேமம் செய்து இருக்கா?
ஆமாம், செய்யணும், செய்கிறோம்.
செய்யணும்ல, உண்மையா இல்லையா? அதெல்லாம் பார்த்தேன்.
ம்
இப்போ போய் கொஞ்சம் நாள் ஆயிட்டு. உண்மையா?
ஆமாம்,
சரி, கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். 3 வாரத்தில் நல்லா ஆக்கி தரேன் பேத்தி. சாப்பிட முடியணும். சாப்பிட வைக்கிறதா போதுமா? தலைவலி இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமா? காப்பாற்றி தரேன். பக்கத்தில் வா. இந்த கனியை ரெண்டாக அறுத்து அரை தேய்ச்சி குளிக்கணும், அரை உடம்புல குளிக்கணும். குளிப்பியாமா? அரை உடம்புல குளிக்கணும். வேற என்ன கேட்ப?
சரி.
போயிட்டு வரேன், பார்த்துக்கிட்டு. ஏன்னா வேலைக்கு கேட்கணும் ஒன்று. அடுத்து ஏற்கனவே பாகத்தில் ஒரு பிரிவினை நடந்து ஒரு சண்டையோட முடிஞ்சிருக்கணும்.
ஆமாய்யா, உண்மை.
உண்மையா பொய்யா? மேல் பக்கம் பாகம் பிரிஞ்சு சண்டை வந்திருக்கணும்.
ஆமாம்
சண்டையில கொண்டு போய் வச்சது உண்மைதான். எந்த காளியை நம்ம இஷ்டமா முருகனா கும்பிடுறோமோ அதே காளி காலில் தான் இருக்கு. காலில் விழுந்துட்டோம் தான். அதனால தான் எங்க போனாலும் வெட்டு குத்து மத்துன்னு வரல.
ஆமாய்யா, உண்மை.
உண்மையே இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன் 3 தடவை போயாச்சு.
ஆமாம், மூணு
எத்தனை தடவை போனீங்க? 3 தடவை போயாச்சு. குடும்பத்தை எப்படியாட்டும் ஒரு நிலப்பாடு இல்லாமல் ஆக்கி உனக்கும் வேலையை கெடுத்து இங்கே வந்து பைத்தியக்கார பையன் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கணும்.
ஆமாய்யா,
உண்மையா இல்லையா? கருப்பசாமி உண்மையை சொல்லுதானா பொய் சொல்லுதானா?
உண்மையை தான் சொல்கிறேன்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், எல்லா தெய்வத்தையும் நிப்பாட்டியாச்சு. காளியை இஷ்டமாவும் சுடலையும் கும்பிட்டு வந்திருக்கா. உண்மையாப்பா? அப்படி கும்பிட்டு வந்தாலும் எந்த தெய்வமும் உதவி செய்ய முடியாம இப்போதைக்கு வீட்டுக்கு வெளியே தான் நிற்கணும். தாய் உடலை குணக்கணும். உண்மையா பையா? காலில் வந்துட்டோம். வழக்காடி பார்த்தேன்டா. கருப்பசாமி சொல்லக்கூடிய வாக்கு உண்மை. பெண்ணால் மன உளைச்சல் பட்டு, எப்படி பெண்ணால் மன உளைச்சல் பட்டு கடைசி கூடி வாரணத்தில் நம்மளை அவமானப்படுத்திட்டு போயிருப்பா.
ஆமாய்யா.
காலில் விழுந்துட்டு வா. நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி சொல்லக்கூடிய வாக்கு முடிஞ்சு தாரேன், தாயும் வாழ வச்சு தாரேன். அப்படி கருப்பசாமி ஏன்னு பார்த்தேன். வெளியூர் வெளிநாட்டில் யார் இருக்கா? தெரிஞ்சவன் யார் இருக்கானா?
ஆமாம் ஆமாம், இருக்காங்க.
உண்மையை சொல்லு. 2 பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
உண்மையா இல்லையா? ஒரு வரம் வச்சு அப்படி பாஸ்போர்ட் இருக்கா கையில்?
இல்லையா, ஆ சரி
எடுத்துக்காங்க. கூடிய சீக்கிரம் வேலையை வாங்கி தரேன். ஏன்னா வெளிநாடு இப்படி பிளேனில் வந்து கண்ணில் காட்டுதாரு, போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி.
ஒரு தடவை உனக்கு அழைப்பு வந்து நீ அதை பற்றி கெம்பவே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
உண்மையா இல்லையா? அடுத்தால வாங்கி தரேன், நல்ல உத்தியோகத்தை அமைச்சு தரேன்.
ம் சரி சரி.
வரக்கூடிய எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா?
ஆமாம்.
இந்த கருப்பசாமி நம்பி அமாவாசைக்கு வருவியா என்கிட்ட?
ம், வரேன்.
அமாவாசை என்னைக்கு வருது?
அவன் சொல்லி நீ சொல்லியே, நீ பார்த்து என்கிட்ட வரணும்.
சரியா வரேன்.
அப்படி கருப்பசாமி வழக்கில் அமாவாசை வந்தா வீட்டுக்கும் உன்னுடைய உத்தியோகத்துக்கும் வாக்கு தரலாங்கிற வாக்கு அங்கேருந்து சொல்லிட்டார்.
சரி.
அமாவாசை மறக்காம என்கிட்ட வந்துடும்.
சரி.
தடைகள் வரும், தடையை தாண்டி வந்துட்டுன்னா கருப்பசாமி ஜெயிக்க வச்சிருவேன்.
சரி.
எண்ணி 6 மாசத்துல குடும்ப பிரச்சனையும் முடிச்சு தரேன், வேலையும் வாங்கி தரேன், நல்ல ஒரு இடத்துல மாங்கல்யம் அமைச்சு தரேன்.
ம், சரி. சரி. ம். சரி.
போயிட்டு வா கருப்பசாமி.